திருப்பத்தூர் அருகே மழை, விவசாயம் செழிக்க வேண்டி களை கட்டிய மீன்பிடி திருவிழா. போர் வீரர்கள் போல் கண்மாய்க்குள் இறங்கி போட்டி போட்டு மீன்களை அள்ளிய மக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மழை, விவசாயம் செழிக்க வேண்டி களை கட்டிய மீன்பிடி திருவிழா. போட்டி போட்டு மீன்களை அள்ளிய மக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே துவார் கிராமத்தில் உள்ள வள்ளி கண்மாயில் மழை வேண்டியும் விவசாயம் தழைக்க வேண்டியும் மீன்பிடி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. துவார் கிராமத்தில் இன்று மீன்பிடி திருவிழா நடைபெறும் என அறிவிப்பு செய்ததை அடுத்து துவார், பூலாங்குறிச்சி, நெற்குப்பை, செவ்வூர் உள்ளிட்ட சுற்று வட்டாரங்களை சேர்ந்த பல்வேறு கிராமங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் குளக்கரையில் குவிந்தனர். ஆலய வழிபாட்டிற்கு பின் ஊர் பெரியவர்கள் மீன்பிடி திருவிழாவை வெள்ளை விடுதல் எனப்படும் வெள்ளை கொடி அசைத்து துவக்கி வைத்தனர். அப்போது மின்னல் வேகத்தில் குளக்கரையில் கையில் மீன்பிடி உபகரணங்களுடன் காத்திருந்த பல்லாயிரக்கணக்கான பொதுமக்கள் துள்ளி குதித்து ஓடி வந்து மீன்களை பிடிக்க தொடங்கினர். பாரம்பரிய முறையில் வலை, பரி, கச்சா, தூரி ஆகிய மீன்பிடி உபகரணங்களை கொண்டு மீன்களை பிடித்த பொதுமக்கள் நாட்டு வகை மீன்களான சிசி, போல்டா, கட்லா, விரால், ஜிலேபி, அயிரை, கெண்டை உள்ளிட்ட வகையான மீன்களை சாக்கு பை, கூடை மற்றும் பாத்திரங்களில் அள்ளிச் சென்றனர். வருடந்தோறும் இக்கிராமத்தில் உள்ள இந்த பாசன கண்மாயில் நெல் அறுவடைக்கு பின்னர் கோடை காலத்தில் நீர் வற்றும் சூழலில் இந்த மீன்பிடி திருவிழா நடத்துவது வழக்கம். இந்த ஆண்டும் வழக்கம் போல் இக்கண்மாயில் இன்று மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. சாதி மதம் பாராமல் அனைவரும் ஒன்று கூடி ஒற்றுமையுடன் நடத்திய இந்த மீன்பிடி திருவிழாவில் சுற்று வட்டார பகுதியில் மட்டுமின்றி அருகில் உள்ள மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான கிராம மக்கள் கண்மாயில் மீன்களை பிடித்து மகிழ்ச்சியோடு சென்றனர்.